Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, தாம்பரத்துலேருந்து ராமநாதபுரத்துக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. இந்த ரயில் பார்த்திங்கன்னா வாரம் இருமுறை இயக்கப்படுகிறது. தாம்பரத்துலேருந்து இரவு ஏழு மணிக்கு இந்த ரயில் புறப்படுறது. மறுநாள் காலை ஏழு ஐம்ப ஐம்பதுக்கு ராமநாதபுரமை சென்றடைகிறது. மறுமார்க்கமாக ராமநாதபுரத்துலேருந்து மா மாலை மூணு மணிக்கு வண்டி புறப்பட்டு மறுநாள் அதிகாலை மூணு பதினஞ்சுக்கு தாம்பரத்தை வந்தடைகிறது. இந்த ரயில் போகிற பாதையும் ஒரு புதுமையான பாதை. தாம்பரத்தில் புறப்பட்டு நேராக உங்களுக்கு நான் இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் ஸ்டாப்பிங்ஸும் நான் சொல்லிடுறேன். தாம்பரம் விட்டிங்கன்னா செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிப்புலியூர், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறை, மயிலாடுதுறை நேராக திருவாரூர், திருவாரூர்லேருந்து நேராக திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி வழியாக ராமநாதபுரமே சென்றடைகிறது. இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக பார்த்திங்கன்னா இருபது கோச்சஸில் இயக்கப்படுகிறது. அது போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா வாரம் இருமுறை, அதாவது தாம்பரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சர்வீஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாம்பரத்துலேருந்து இரவு ஏழு மணிக்கு இந்த ரயில் புறப்படுது. அதே போல் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராமநாதபுரத்துலேருந்து மதியம் மூணு மணிக்கு ராமநாதபுரத்துலேருந்து வண்டி புறப்பட்டு மறுநாள் காலை மூணு பதினஞ்சுக்கு தாம்பரத்தே வந்தடைகிறது. ஸோ டேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜூலை மாதம் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு சர்வீஸ் மொத்தமாகவே இந்த ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் விரைவில் தினசரி ஆக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரயில் பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும், ரா பாம்பன் பாலம் முடிஞ்ச பிறகு இந்த ரயில் ராமேஸ்வரம் வரைக்கும் நீடிக்கப்படும். ஸோ அதுக்கான விஷயங்கள் முதல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொண்டு வராங்க. ஸோ அதனால் இப்போ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த ரயில் தாம்பரத்துலேருந்து ராமநாதபுரம் வரைக்கும் தான் இயக்குது. அதனால் இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். ஏன்னா ஒரு புதிய பாதையில் இந்த ரயிலானது பயணிக்கிறது. ஸோ இதுக்கு நம்ம முழு ஆதரவு கொடுத்தோம் என்றால் இந்த ரயில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தினசரி ஆக்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறோமோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.